ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் 6th தமிழ் புக்கை ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ +2 தமிழ் புக்கு தாங்க நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இயல் 6 அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம கைஸ் ஏற்கனவே நம்ம இயல் 6 நம்ம பார்த்துருப்போம். அதில் சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து வந்திருக்குங்க. கீ ஆன்சர் வந்து நிறைய தப்பாக கொடுத்துருக்கோம், கொஸ்டின்ஸில் நிறைய மிஸ்டேக் வந்திருக்கும். ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், இப்போ கரெக்டேட் பண்ணி நம்ம திருப்பி வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. அசையும் உருவங்களை படப்பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் எடிசன். பாருங்க, அசையும் உருவங்களை படப்பிடிக்கிற அந்த கருவியை கண்டுபிடிச்சவர் யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். ஆமாங்க, இது கரெக்டு தான். படப்பிடிப்பு கருவியோடு திரையிடும் கருவியும் கண்டுபிடித்தவர் லூமியர் சகோதரர்கள். ஸோ படப்பிடிக்கிற கருவியோட அதில் திரைப்படத்தையும் நம்ம என்ன பண்ண முடியும், காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரையிடும் கருவியும் சேர்த்து ப்ரொஜெக்டரையும் சேர்த்து கண்டுபிடிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லூமியர் சகோதரர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து திரைப்படத்தில் கதையும் சொல்லலாம் என கண்டுபிடித்தவர் ஜார்ஜ் மில்லி. ஓகேங்களா? திரைப்படத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு கதையும் நம்மளால் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்தவர் யாருன்னா ஜார்ஜ் மில்லி அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், நிரூபிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி, அனைத்துமே சரி. ஓகேங்களா? நம்ம இப்போ அதை கரெக்ட் பண்ண கொஸ்டின் நான் என்ன பண்ணுறேன், குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு போட்டுட்ருப்பேன். ஸோ யாருன்னா புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், ஸோ ஆன்சர் அப்படியே நீங்கள் வந்து போட்டு பார்க்கலாம். ஹிட்லர் புகழேணியில் ஏறிக்கொண்டிருந்த காலத்தில் அவரை விமர்சித்து வந்த படம். பாருங்கள், ஹிட்லர் வந்து பார்த்தோன்னா அனைத்து நாடுகளுக்கு இடையில் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவாயிட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருந்தார். அவர் புகழேணியில் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை விமர்சித்து வந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படம் அப்படின்றதுனா the great dictator. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சார்லி சாப்ளினால் எடுக்கப்பட்ட படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா the great dictator அப்படின்ற அந்த படங்க. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணியிருப்பார், அந்த ஹிட்லரோட அந்த அவரோட கொடுமையான இதுகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தெளிவாக வந்தால எடுத்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்கள், சொற்பொருளிலிருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டின் தான் வந்து பொருந்தா இணை எது. சொற்பொருள் புரிக்குழல். ஸோ புரிக்குழல் அப்படின்னா சுருண்ட கூந்தல். ஓகேங்களா? ஆமாங்க, புரிக்குழல் அப்படின்னா சுருண்ட கூந்தல், கரெக்டு தான். கழை, கழை அப்படின்னா மூங்கில். ஆமாங்க, கழை அப்படின்னா மூங்கில், அதுவும் கரெக்டு தான். பூதர், பூதர் அப்படின்னா ஐம்பூதங்கள், பூதர் அப்படின்னா ஐம்பூதங்கள், இதுவும் கரெக்டு தான். நித்திலம், நித்திலம் அப்படின்னா புதுமை, இது தவறுங்க. ஏன்பா? ஏன்னா நித்திலம் அப்படின்னா முத்து, நித்திலம் அப்படின்னா முத்து. விருந்து அப்படின்னா தாங்க புதுமை. என்னதுங்க? விருந்து அப்படின்னா தான் புதுமையில் வரும். நித்திலம் அப்படின்னா முத்து அப்படின்றதுல வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ புரிக்குழல் அப்படின்னா சுரண்ட கூந்தல், கழைனா மூங்கில், பூதர்னா ஐம்பூதங்கள், நித்திலம்னா முத்து, புதுமைனா சரி விருந்துனா தான் புதுமை.
அடுத்து தவறானது எது? நாவலம்புலம் சாமுந்தம் எனும் உயிர் பொன். ஓகேங்களா? ஆமாங்க, நாவலம்புலம் அப்படின்னா சாமுந்தம் எனும் உயிர் பெண். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தலைக்கோல் தயாரிக்கிறாங்க இல்லையா? ஸோ தோல்வி அடைஞ்ச அந்த மண்ணோட அந்த குடையோட காம்பிலிருந்து எடுத்து செய்யப்படுத்தான் தலைக்கோல்னு பார்த்தோம். அதில் சாமுந்தம் அப்படின்ற அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுவாங்க, பொண்ணை வந்து பூசுவாங்க நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுதான் வந்து சாமுந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாவல் புலம் அப்படின்றது என்னன்னா சாமுந்தம் அப்படின்ற உயர் வகை பொண்ணுங்க. அரசு உவா, அரசு உவா அப்படின்னா பட்டத்து யானை. ஆமாம், இது ரெண்டுமே கரெக்டு தான். பரிசினர், பரிசினர் அப்படின்னா முகபடாம், தவறுங்க. ஏங்க? ஏன்னா பரிசினர் அப்படின்னா வாழ்த்தினர். பரிசினர்னா என்னன்னு வரணும்? வாழ்த்தினர் அப்படின்னு வரணுங்க. ஏன்னா ஓடை அப்படின்னா தான் முகபடாம் அப்படின்னு வரும். ஓடை அப்படின்னா தான் என்ன வரும்? முகபடாம் அப்படின்னு வரும். ஏன்னா பரிசினர்னா வாழ்த்தினர்னு வந்திருக்கணும். அப்போ இங்கே தவறாக இருக்கிறது சி. பல்லியம் அப்படின்னா இன்னிசை கருவி. பல்லியம் அப்படின்னா இன்னிசை கருவி, இது கரெக்டு தான். அடுத்து சொற்பொருள். ஸோ சொற்பொருள் நிறைய இருக்கிறதுனால அதே நம்ம பொறுத்துக்குவாங்க கேட்க போகிறோங்க. வாரம், வாரம் அப்படின்னா தெய்வ பாடல். ஆமாங்க, வாரம்னா தெய்வ பாடல், ஒன்று கரெக்டு தான். ஆமந்திரிகை, ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம். ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம், கரெக்டு தான். இலைப்பூங்கோதை, இலைப்பூங்கோதை அப்படின்னா அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை. ஸோ இலைப்பூங்கோதை அப்படின்னா அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை. கழஞ்சு, ஸோ கழஞ்சு அப்படின்னா ஒரு வகை எடை அளவு. கழஞ்சு அப்படின்னா ஒரு வகை எடை அளவு. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே நேருக்கு நேராக இருக்குது. இதுக்கான ஆன்சர் ஏ 1 2 3 4. வாரம்னா தெய்வ பாடல், ஆமந்திரிகைனா இடக்கை வாத்தியம், இலைப்பூங்கோதை அப்படின்னா அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை, கழஞ்சு அப்படின்னா ஒரு வகை எடை அளவு. அடுத்த ஆறாவது கொஸ்டின் பாருங்க. கூற்றை கவனி, கூற்றை கவனி. ஸோ பாருங்கள், இந்த நாடக அரங்கில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நாடக அரங்கில் வந்து எப்படி வந்து அந்த திரைகள் வந்து சொல்லப்பட்டது அப்படின்றத வந்து நம்ம என்ன இதில் சொல்லியிருப்பாங்க. சூப்பராக பார்க்கலாம் பாருங்கள். மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படுவது. பாருங்கள், மேடையோட ஒரு புறத்திலிருந்து மற்றொரு புறத்துக்கு செல்லுமாறு அமைக்கப்படுவது ஒரு முகத்திரை. ஓகேங்களா? மேடையோட ஒரு புறத்துலேருந்து இன்னொரு முகத்துக்கு போய் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணுற போல இருந்தால் அதை நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு முகத்திரைன்னு சொல்கிறோம். ஆமாம், கரெக்டு தான். இருபுறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படுவது. ஸோ இந்த பக்கம் வந்து பாதி ஸ்க்ரீன் வரும், இந்த பக்கம் வந்து பாதி ஸ்க்ரீன் வரும். அப்படி வந்து முழு நாடக மேடையும் கவர் பண்ணுற போல இருந்தால் அதை நம்ம என்ன சொல்கிறோம், பொறுமுகத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஆமாம், இதுவும் கரெக்டு தான். மேடையின் மேலிருந்து கீழே இறங்கும் வரையில் அமைக்கப்படுவது கரந்துவல் திரை. ஆமாங்க. ஸோ மேலே திரை இப்படி இருக்கும், நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை ஃபுல்லாக இறக்கி கீழே ஃபுல்லாக கவர் பண்ணுவாங்க. அப்படி மேலேருந்து கீழே இறங்குற போல் அமைக்கப்படுவது என்னன்னு சொல்கிறாங்க, கரந்து வரல் திரை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி, அனைத்தும் சரி.
அடுத்து தலைக்கோழி என்னும் பட்டம் பெற்றவள் யார்? பாருங்கள், தலைக்கோழி அப்படின்ற பட்டம் பெற்றவள் யார்? ஸோ பாருங்கள், நம்ம ஆடல் யாருங்க? ஆடலில் சிறந்து விளங்கிய நம்ம மாதவி. மாதவி தான் என்ன பண்ணுவாங்க? தலைக்கோழி அப்படின்ற பட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? கொடுத்துருப்பாங்க. அப்போ தலைக்கோழி அப்படின்ற பட்டம் வாங்கி வராருங்க மாதவி சி தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பொறுத்துக. நரம்புகள் பாருங்கள், 21 நரம்புகளை கொண்டது பேரியாழ். 21 நரம்புகள் இருந்தால் என்ன சொல்கிறோம்? பேரியாழ்னு சொல்கிறோம். இருக்கிறதுலே பெருசு இதுதான். அப்போ 21னா பெருசு பேரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 21 நரம்புகள்னா பேரியாழ், 17 நரம்புகள்னா மகரயாழ், 16 நரம்புகளை கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா சகோடயாழ். ஸோ 16 வயசில் எல்லாரையும் சகோன்னு கூப்பிடுவோம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ 16 நரம்புகள்னா சகோடயாழ். 7 நரம்புகள் அப்படின்னா செங்கோட்டி யாழ். ஸோ கோட்டிக்கு 7 வயசு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ 7 நரம்புகள்னா செங்கோட்டி யாழ். அப்போ 2 1 3 4 எங்கே இருக்கு பாருங்கள், பியில் இருக்கு பாருங்கள், பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இப்போ 21 நரம்புகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பேரியாழ், 17 நரம்புகள் அப்படின்னா மகரயாழ், 16 நரம்புகள் அப்படின்னா சகோடையாழ், 7 நரம்புகள் அப்படின்னா செங்கோட்டியாழ். அடுத்து உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் எது? பாருங்க, உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எது? சூப்பர், எதுங்க? சிலப்பதிகாரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான் உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சிலப்பதிகாரத்துடன் தொடர்பற்றது எது? சிலப்பதிகாரத்துடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ ஆனால் இது எல்லாமே சரியான ஆன்சர் தாங்க. எல்லாமே சிலப்பதிகாரத்தாக கூட தொடர்புடையது தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம கொஸ்டின் வந்து மணிமேகலையோட தொடர்பற்றதுன்னு கொடுத்துருப்போம். ஸோ இது எல்லாமே சிலப்பதிகாரம். வேணால் குடிமக்கள் காப்பியம்னு அழைக்கப்படுறதும் சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூவேந்தர் காப்பியம், சேர சோழ பாண்டியர்கள் பற்றி சொன்னதால் மூவேந்தர் காப்பியம்னு அழைக்கப்படுறதும் சிலப்பதிகாரம் தான். முத்தமிழ் காப்பியம் இயலிசை நாடகம் பொருந்து வரதுனால அதுவும் சிலப்பதிகாரம் தான். தமிழோட முதல் காப்பியம் அப்படின்னாலும் சிலப்பதிகாரம் தான். ஒற்றுமை காப்பியம் அப்படின்னாலும் சிலப்பதிகாரம் தான். வரலாற்று காப்பியம் அப்படின்னாலும் சிலப்பதிகாரம் தான். பொதுமை காப்பியம் அப்படின்னாலும் சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே வந்து சரியாக இருக்குங்க. அடுத்து சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என குறிப்பிட்டவர் யார்? சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என குறிப்பிட்டவர் யாருங்க? பாரதி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என குறிப்பிட்டவர் யாருன்னா பாரதி தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், அந்த மாதிரி வந்து குறிப்பிட்டிருப்பார். அப்போ பாரதி ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? மறுபடியும் பாருங்க, சொற்பொருள். நகை அப்படின்னா சிரிப்பு. ஆமாங்க, நகை அப்படின்னா சிரிப்பு, கரெக்டு தாங்க. இளிவரல், இளிவரல் அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்றது தவறு. ஏங்க? ஏன்னா இளிவரல் அப்படின்னா சிறுமை. இளிவரல்னா என்ன வரணுங்க? சிறுமை அப்படின்னு வரணும். உவகைனா தான் மகிழ்ச்சி.
நல்லா பாருங்கள், ஓகைனா தானே வரும், மகிழ்ச்சின்னு வரும். இளிவரல் அப்படின்னா என்னதுங்க? சிறுமை. மருட்கை அப்படின்னா வியப்பு. ஆமாங்க கரெக்டு, மருட்கை அப்படின்னா வியப்பு, கரெக்டு தான். வெகுளி அப்படின்னா சினம், இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? பி இளிவரல் தான் தவறாக இருக்குது. ஏன்னா இளிவரல்னா என்னென்னு வந்திருக்கணும்? சிறுமை அப்படின்னு வந்திருக்கணும். ஓகைனா தான் மகிழ்ச்சின்னு வரும். அடுத்து பொருந்தாயினை எது? ஓகேங்களா? ஸோ உமனர், உமனர் அப்படின்னா உப்பு வணிகர். ஓகேங்களா? ஸோ இது லாஸ்ட் கொஸ்டின், உப்பு வணிகர். நமளினா நாய், கரெக்டு தான். மதர்கடல் அப்படின்னா அழகிய மீன். என்னதுங்க? அழகிய மீன் அப்படின்னு பொருள்படணும். புனவன் அப்படின்னா காணவன், இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இதில் எது? சி தான் தவறாக இருக்குது. மதர்கடல்னா அழகிய மீன் வந்திருக்கணும். அடுத்து தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? ஸோ வெகுளி, அழுகை, அச்சம், ஆடலும் பாடலும். ஓகேங்களா? ஆடலும் பாடலும் தாங்க இதுக்கான ஆன்சர். ஏங்க? ஏன்னா ஆடலும் பாடலும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமையில் வரக்கூடியது. உம்மென்னும் உருவு வெளிப்படை வந்திருக்கிறதுனால எண்ணுமையில் வரணுங்க. ஓகேங்களா? மற்றது வெகுளி, அழுகை, சாரி நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, ஓகை, இது எல்லாமே தொழிற்பெயர்களில் வரக்கூடியது தான். அடுத்து மையல் வேழம் மடங்களின் எதிர்தர அடிகோடிட்ட சொல்லின் பொருள். மையல் வேழம் மடங்களின் எதிர்தர அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? எங்கே அடிகோடிட்டு இருக்காங்க? வேழம் அப்படின்றது தான் அடிகோடிட்டு இருக்காங்க. அப்போ வேழம் அப்படின்னா எதுங்க? யானை. வேழம்னா எதை குறிக்குது? யானையை குறிக்குது. மையல் வேழம்னா மதம் பிடித்த யானை. ஓகேங்களா? அப்போது வேழம் அப்படின்ற வார்த்தை எதை குறிக்குதுன்னா யானை அப்படின்றத குறிக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து சீங்க. ஸோ மஞ்சை அப்படின்னா தான் எதை குறிக்கும்? மயிலை குறிக்கும். அதனால நான் வச்சுங்க, மஞ்சை அப்படின்னா மயிலை குறிக்கும். அடுத்த கொஸ்டின், தொல்காப்பியம் கூற்றை கவனி தமிழ் கிடைத்த முதல் இலக்கண நூல். ஸோ கூற்றை கவனி தமிழ் கிடைத்த முதல் இலக்கண நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க, தமிழ் கிடைத்த முதல் இலக்கண நூல். ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் என தொல்காப்பியன் போற்றப்படுகிறார். ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுபவர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியன். ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். தமிழ் கிடைத்த முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் என தொல்காப்பியன் போற்றப்படுகிறார். நூல் முழுமைக்கும் இளம்பூரணார் உரை எழுதியுள்ளார். ஆமாங்க, தொல்காப்பியம் முழுவதுக்கும் யார் உரை எழுதியிருக்காருன்னா இளம்பூரணார் தான் உரை எழுதியிருக்காரு. ஸோ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. அதனால் இது டி ஆன்சர், அனைத்தும் சரி. அடுத்து 17 கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சேரன் கணைக்கால் இரும்பொறை சிறையில் தண்ணீர் கேட்டு காலம் தாழ்த்தி கொடுத்ததால் பாடியது இளிவரல். ஓகேங்களா? ஆமாங்க. ஏங்க இளிவரல்னா என்ன மீனிங்? சிறுமை அப்படின்னு மீனிங்க. ஓகேங்களா? ஸோ தங்களோட அரசனாக இருந்தும் தனக்கு தண்ணீர் கேட்டு என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ காலம் தாழ்த்தி நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அதை அருந்தாமலே என்ன பண்ணிடுவார், விட்டுருவார். அதுதான் சிறுமைன்னு எண்ணி அவர் பாடியிருப்பார். அப்போ இது இளிவரல் அப்படின்னா சிறுமை மீனிங் கரெக்டு தான். கண்ணகி வானூர்தியில் வானுலகு சென்றும் காட்சியை கண்ட கொன்றவர்கள். ஸோ கண்ணகி என்ன பண்ணுறாங்க, வானூர்தியில் வந்து வானுலகம் போகிற அந்த காட்சியை பார்த்த அந்த குன்றவர்கள் என்ன ஆயிறாங்க? ஸோ வியப்படைகிறாங்க. ஓகேங்களா? அப்போ மருட்கை அப்படின்னா வியப்பு. அப்போ இதுவும் கரெக்டு தான். யானை சிறந்து வர மகளிர் நடுங்குதல். யானை சிறந்து வர என்ன பண்ணுவாங்க? மகளிர் நடுங்கி என்ன பண்ணுவாங்க? அச்சம் அடைவாங்க. அப்போ அச்சம் அப்படின்னு வரணும். உவகை அப்படின்னா என்னதுங்க? உவகைனா மகிழ்ச்சி. ஸோ யானை வரப்போ யாருன்னா மகிழ்ச்சி அடைவாங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? மதம் பிடிச்ச அந்த யானை வரத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க? அச்சம் அடைஞ்சாங்க அப்படின்னு வரணும். அப்போ உவகைனா மகிழ்ச்சி, இங்கே வரக்கூடாது. என்னன்னு வந்திருக்கணும்? அச்சம்னு வந்திருக்கணும். அப்போ இங்கே தவறாக இருக்கிறது சி தான். சி தான் இதுக்கான ஆன்சர். தன்னை இளையவன் என்று எள்ளி பகைவேந்தர் மீது பாண்டிய நெடுஞ்செயன். ஸோ தன்னை வந்து ரொம்ப இளையவன், ரொம்ப சின்னவன் அப்படின்னு சொல்லிட்டு எள்ளி நகையாடிய அந்த எதிரிகளை பார்த்த அந்த பாண்டிய நெடுஞ்செயன் என்ன ஆகிறான்? சினம் கொள்கிறான். ஓகேங்களா? அப்போ வெகுளி அப்படின்னா சினம். ஆமாங்க, இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. என்ன வந்திருக்கணும்? அச்சம்னு வந்திருக்கணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு நூலும் அதனோட உட்பிரிவுகள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதனோட உட்பிரிவுகளை தான் நம்ம பொருத்த போகிறோம். காதை ஃபஸ்ட்டு பாருங்கள். காதை அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலை தான் காதையாக வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு? பொருத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ சிலப்பதிகாரம் எங்கே இருக்குது பாருங்கள்? 4ல் இருக்குது பாருங்கள். அடுத்து சருக்கம். சருக்கம்னா சூளாமணியும் பாரதமும், சூளாமணி பாரதம் சருக்கங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ சருக்கம்னா சூளாமணி, அப்போ 1. லம்பகம். ஸோ லம்பகம்னா சீவக சிந்தாமணி தான் லம்பகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ 2. படலம். ஓகேங்களா? ஸோ படலம் கந்தபுராணமும் கம்பராமாயணமும் படலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ படலம்னா கந்தபுராணம் 3. அப்போ 4 1 2 3 எங்கே இருக்கு பாருங்க? டியில் இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் டி. ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரமும் கம்பராமாயணமும் காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அப்போ காதை அப்படின்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை, சருக்கம் அப்படின்னா சூளாமணி பாரதம், லம்பகம் அப்படின்னா சீவக சிந்தாமணி, படலம் அப்படின்னா கந்தபுராணம் கம்பராமாயணம், காண்டம் அப்படின்னா சிலப்பதிகாரமும் கம்பராமாயணம். ஓகே கைஸ், அடுத்து பார்க்கலாம் பாருங்க. நன்னூலுக்கு உரை எழுதியவர் யார்? நன்னூலுக்கு உரை எழுதியவர் யார்? சூப்பர். நன்னூலுக்கு உரை எழுதியவர் யாருங்க? மயிலைநாதர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நன்னூலுக்கு உரை எழுதியவர் மயிலைநாதர். அடுத்து வடமொழியில் காவிய தரிசம் என்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணியிலக்கண நூல் எது? வடமொழியில் இருந்த காவிய தரிசம் அப்படின்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அந்த அணியிலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தண்டி அலங்காரம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தண்டி அலங்காரம் தான் வடமொழியில் இருந்த காவிய தரிசம் அப்படின்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்டது. ஸோ தண்டி அலங்காரம் பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பெருங்காப்பியத்திற்குரிய ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க இது. பெருங்காப்பியத்திற்குரிய 4 வகை உறுதி பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமையப்பெற்ற காப்பியம். பாருங்க, பெருங்காப்பியத்திற்கு 4 வகையான உறுதிப் பொருட்கள் இருக்கும். அந்த 4 வகையான உறுதிப் பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமைக்கப்பட்ட ஒரு காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். சீவக சிந்தாமணி தான் அந்த பெருங்காப்பியத்திற்குரிய எல்லா உறுப்புகளும் அமையப்பட்டதாக காணப்படுது.
அடுத்த கொஸ்டின், சிலப்பதிகாரத்தின் பாவிகத்தில் தொடர்பற்றது எது? பாருங்க, பாவிகம். ஸோ பாவிகம்னா நம்ம என்ன பார்த்தோம்? அந்த காப்பியத்தில் கவிஞர் வந்து எந்த கருத்தை வலியுறுத்துறாரு, அடிப்படையான கருத்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்கிறத நம்ம பாவிகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் சிலப்பதிகாரத்தோட பாவிகத்தில் தொடர்பற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பிறனில் விளைவோர் கிளையடங்கொடு. ஏன்னா என்னதுங்க, பிறனில் விளைவோர் கிளையொடுங்கெடு அப்படின்னு என்னன்னா, ஸோ அந்த பிற பொருட்கள் மீது ஆசை கொள்வோர் என்ன பண்ண முற்றிலும் அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது கம்பராமாயணத்தில் வரக்கூடிய அந்த பாவிகம். ஓகேங்களா? அப்போ இது கம்பராமாயணம்னு வரணும். மீதி எல்லாமே சிலப்பதிகாரம் தாங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் உயர்த்துவர், உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இது எல்லாமே சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய பாவிகம். அப்போ இது மூணுமே சிலப்பதிகாரம். ஏ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். அடுத்து ஐம்பெரும் காப்பியம் என்னும் சுற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஐம்பெரும் காப்பியம் அப்படின்ற சுற்றொடரை தன்னோட உரையில குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? மயிலைநாதர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். மயிலைநாதர் தான் ஐம்பெரும் காப்பியம் அப்படின்ற சுற்றொடர் வந்து கொண்டு வந்திருப்பார். அடுத்து கூற்றை கவனி, வைமுகோ. என்னதுங்க? வைமுகோ. ஸோ வைமுகோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைத்தமாநிதி முடும்பை கோதை நாயகி அம்மாள். வைத்தமாநிதி முடும்பை கோதை நாயகி அம்மாள் அப்படின்றது தான் அதனோட விரிவாக்கம். இந்திரமோகனா என்ற நாடக நூலை வெளியிட்டார். ஆமாங்க, கூற்று ஒன்று பாருங்க, இவங்க வந்து இந்திரமோகனா அப்படின்ற நாடக நூலை வெளியிட்டிருக்காங்க, கரெக்டு தான். நாவல் ராணி, கதாமோகினி, ஏக அரசி என அழைக்கப்படுகிறார். இவங்க எப்படி அழைக்கப்படுறாங்க? நாவல் ராணின்னு அழைக்கப்படுறாங்க, கதாமோகினின்னு அழைக்கப்படுறாங்க, ஏக அரசின்னு அழைக்கப்படுறாங்க. இதெல்லாமே கரெக்டு தாங்க. ஜெகன்மோகினி என்ற இதழை 35 ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தினார். ஆமாங்க, ஜெகன்மோகினி அப்படின்ற இதழை என்ன பண்ணியிருப்பாங்க? 35 ஆண்டுகள் இவங்க தொடர்ச்சியாக வந்து நடத்தியிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி அனைத்துமே சரி. அடுத்த கொஸ்டின், எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? சொற்பொருள் பின்வரு நிலையணி. என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். சொற்பொருள் பின்வரு நிலையணி. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. இக்குறளில் பயின்று வரும் அணி எது? ஓகேங்களா? உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்குருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், அகத்தில் உடன்பாடு இல்லாத உடன் நீங்கள் கூடி வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு குடிசையில் பாம்போட வாழ முடியுமா? ஸோ பயந்து பயந்து தான் வாழ முடியலையா? அப்போ என்ன பண்ணுறாரு? அந்த வாழ்க்கையை பாம்பு வாழ்க்கை கூட ஒப்பிடுறதுனால இது என்னது? ஓமை அணி. இதில் பயின்று வந்துள்ள அணி என்னதுங்க? ஓமை அணி தான் இதில் பயின்று வந்திருக்கு. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. ஓகேங்களா? ஓமை அணி தான் இதில் பயின்று வந்திருக்கு. அடுத்து திண்ணியர் என்பதன் பொருள் யாது? திண்ணியர் என்பதன் பொருள் யாது? திண்ணியர் அப்படின்னா என்னதுங்க? மன உறுதி உடையோர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். திண்ணியர் அப்படின்னா மன உறுதி உடையோர். எண்ணிய எண்ணி எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகபெறின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மன உறுதியோடு எதை நம்ம யோசித்தாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக அது என்ன ஆகும்? நம்ம எண்ணியவாறே வந்து அது என்ன ஆகும்? நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பயின்று வரக்கூடிய அணியும் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி தான். அப்போ திண்ணியர் அப்படின்றதோட பொருள் வந்து மன உறுதி உடையோர்.
அடுத்து பொறுத்துக. பாம்போடு உடன் உறைந்து உடன்பாடு இல்லாதவர். ஆமாங்க, உடன்பாடு இல்லாதவரோட வாழக்கூடிய வாழ்க்கை பாம்போட வாழத்துக்கு ஒப்புன்னு சொல்லியிருப்பார். அப்போ 4. செத்தார். ஸோ யாருங்க செத்தார்? கல் உண்பவர். யாருங்க கல் உண்பவர்னா ஆயிடுவாங்க செத்தார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் என்னான்றும் நஞ்சு உண்பார் கல் உண்பவர். ஓகேங்களா? ஸோ உறங்கியவர் இறந்தவரோட வேறுபட்டவர் யார் இல்லைங்க, கல் உண்பவரும் நஞ்சு உண்பவரே ஆவார். கல் யாரெல்லாம் உண்றாங்களோ அவங்கள என்ன ஆவாங்க, நஞ்சு உண்றதுக்கு ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அப்போ கல் உண்பவர். 3. வறுமை தருவது எதுங்க? வறுமை தருவது சீரழிக்கும் சூது. ஓகேங்களா? ஸோ சீரழிக்கக்கூடிய அந்த சூது தான் என்ன பண்ணும், வறுமையை தரக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ வறுமையை தருவது சீரழிக்கும் அந்த சூது. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒருவருக்கு துன்பம் பலவற்றையும் உண்டாக்கி அவருடைய புகழையும் கெடுக்கின்ற சூதை போல் வறுமை தருவது வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ வறுமை தருவது சீரழிக்கும் சூது. 2. இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். என்னதுங்க? இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ யாரா கூட? தீக்காய்வார். ஓகேங்களா? அப்போ தீக்காய்வாரார் என்ன பண்ணுவாங்க, சேர்ந்து ஒழுகுவார் அப்படின்னு இருக்காங்க. அப்போ 1. ஓகேங்களா? அப்போ 4 2 4 3 2 1 எங்கே இருக்கு பாருங்க, டியில் இருக்கு பாருங்க. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் யார்? என்னதுங்க? நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் யார்? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வரப்போகிற அந்த முன்பே அறிந்து செயல்படக்கூடியவருக்கு என்ன பண்ணாங்க, நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர். முன்னா வரப்போகிறத எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். எதிரதான் காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்ற அந்த குறள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுதுன்னா, பின்னால் வரப்போகிறத முன்னாலே அறிஞ்சு செயல்படுறவங்களுக்கு நடுங்கும்படியான எந்த துன்பமும் வராது அப்படின்றாங்க. அப்போ ஏதா அதுக்கான ஆன்சர். அடுத்து அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேங்களா? ஸோ அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தொழில் உவமை அணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்த குறளை நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தொழில் உவமை அணி. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகிறார். ஓகேங்களா? எப்படி தீக்காய்வார் வந்து அகலாமல் அணுகாமல் இருப்பாங்களோ அதுபோல் என்ன பண்ணணும், அரசர்களை சார்ந்திருப்பவர்கள் வந்து ஒரு பக்குவமாக நடந்துக்கிற அந்த பக்குவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். தொழில் உவமை அணி தான் அதில் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம இயல் 6 வந்து வெற்றிகரமாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நடக்கிற டெஸ்ட்டில் ஷுவராக நம்ம தவறு இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். Thank you guys.